ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்திங்கன்னா ஸோ 15 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சிங்க. ஸோ என்னோடய சேனல் நேம் வந்து உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுவேன். இன்றைக்கி நாம் பார்க்க வேண்டிய டாபிக் என்னென்னா அம்பர்லா குடை. ஸோ இப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரைனிங் சீசன் வந்து வந்துருச்சு. ஸோ அதனால் எப்பயுமே பேக்கில் வந்து இந்த டபுள் சைட் மடக்கிற ஒரு குடை அம்பர்லா இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரீசெண்டாக இப்போ வந்து நிறைய பேர் வாங்கி அவங்க ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கிறாங்க. ஸோ லேடிஸாக இருந்தால் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க, ஜென்ஸாக இருந்தால் அவங்கவுங்க வண்டி இருக்கு இல்லையா, டூ வீலர், ஸோ அதில் வச்சுக்கோங்க. ஸோ ஏன்னா இந்த ரைனிங் சீசன்றதுனால மழை வந்து எப்போ வேணாலும் வரலாம். ஸோ முன்னெச்சரிக்கையான ஒரு ஏற்பாடு இதுன்னு நம்ம ரெடியாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கணும். ஸோ ரெயின் கோட் வச்சுருக்கவங்க ரெயின் கோட்டு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இப்போ ஸ்கூல் பசங்களாம் வந்து பார்த்திங்கன்னா பிக்கப் பண்ணிவிட்டு வருவீங்க இல்லையா வீட்டுக்கு. ஸோ அந்த டைமில் மழை வந்துருச்சுனாலும் உங்களுக்கு யூசேஜ் ஆகும். ஸோ நீங்கள் வந்து ரெயின் கோட் வச்சுருந்தாலும் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கொடை அம்பர்லா. ஸோ அம்பர்லாவை வந்து எப்பயுமே வந்து சேஃப்டி பர்பஸ்க்கு வச்சுக்கிறது நல்லது. ஸோ நீங்கள் ஆஃபீஸ் போனாலும் சரி, இல்லை ஒரு ஸ்கூலுக்கு போனாலும் சரி, இல்லை வந்து ஒரு ஷாப்புக்கு போனாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, ஸோ இங்கேருந்து ஒரு டெம்பிளுக்கு போனீங்கனாலும் சரி, எல்லாத்துக்குமே வந்து யூசேஜ் ஆகும். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஏன் வந்து இந்த பதிவை போடுறேன்னா, இப்போ இந்த கிளைமேட் வந்து சரியில்லை. ஸோ நிறைய பேருக்கு ஒத்துக்க மாட்டுது. ஸோ அந்த கோல்டு வந்து வந்து பிடிச்சிருச்சுன்னா 1 மந்த்து 2 மந்த்துன்னு போட்டு உயிரை வாங்கிடுது. ஸோ அதனால் வந்து சில்ட்ரன்ஸ் குட்டி பிள்ளைங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சேஃப்டியாக வச்சுக்கிங்க. வீட்டில் இருக்கவங்க பெரியவங்க நீங்கள் தான் வந்து பார்த்து பார்த்து அனுப்பணும். இன்னொன்று முக்கியமான தகவல் என்னென்னா, இந்த ஷூவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய குட்டி குட்டி பாம்பு பூச்சியெல்லாம் வந்து தங்குது. ஸோ குழந்தைங்களுக்கு ஷூஸு சாக்ஸ்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த பாம்புலாம் இருக்குதா, இல்லை வந்து பல்லி இருக்குதா, இல்லை பூரா இருக்குதா, எல்லாத்தையும் பார்த்து செக் பண்ணி அந்த பசங்களுக்கு போட்டு விடுங்க. ஏன்னா இப்போ ரைனிங் சீசன்றதுனால டக்கு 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 டக்குன்னு ஏதாவது ஒரு பூச்சி வந்து அந்த ஷூவில் வந்து பூந்துக்குது குட்டி பசங்களுக்கு. ஸோ ரொம்ப சேஃப்டியாக இருங்க. ஸோ அம்பர்லாவும் எப்பயுமே சேஃப்டியாக வச்சுக்கிங்க. உங்களை பற்றி யோசிங்க. நீங்கள் கரெக்டாக இருந்தீங்கன்னா தான் கரெக்டாக ரெய்னிங்லேருந்து தப்பிச்சு உங்களுடைய ஹெல்த்தை வந்து கரெக்டாக பார்த்துக்க முடியும், மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ உங்கள் ஃபேமிலியில் இருக்கவங்களையும் நீங்கள் பார்த்துக்குங்க. So bye bye, see later. இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வியூ ஆகும். Bye bye, see later. உங்கள் சுகன்யா.